ஒரு அரிய பரிசு அதாவது எக்ஸாம் எழுதாமலே அரியர் எக்ஸாம் எழுதாமலே பாஸ் பண்ண மொமெண்ட் தான் கொண்டாடம் தான் இங்க நடந்துட்டு வேற லெவல்ல எல்லாரும் பயங்கர ஜாலியா இருக்காங்க எவ்வளவு ஹாப்பியா இடிச்சுவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு இந்த கொண்டாட்டம் எந்த அளவுக்கு போயிடுதுன்னு பாத்தீங்கன்னா ஆமா ஆமா கேக்குதா பட்டாசு பட்டாசு பயங்கரமா இருக்காங்க நான் பேசுறது கூட உங்களுக்கு கேட்காது பட்டாசு அப்படி இருக்கு வெடியெல்லாம் தெரிவிக்கிட்டு விட்டுருக்காங்க இவங்க எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா கிட்ட போய் பாக்கணும் பொசுக்கு அள்வாடா, ளாஸ்டு பெய்சு கோட்டா உன்னி வர்சித்துகலட்டு தந்த சாமிடா எட பாடி ஐயாடா, என்னை யுமை மாசுள்ளதா இன்டுத்திக்கும் எங்க பழண்டி சாமிடா ஏ என்னை மாசுடா யோ இல்லையா இப்படி எல்லாம் பாடுறாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மேடம் ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர உற்சாகமா இருக்கு ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா இருக்காங்க அன் முக்கியமா இங்க ஒரு குழு ஆடணும் சாமி மூணு சாமி நாலு சாமி இல்ல இதுலயே நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நிரந்தர நம்ம ஐயா தான் இல்ல இல்ல எங்கால இதுக்கு மேல ட்ரம்ப் ஸோ இந்த அளவுக்கு நம்ம மாணவர்கள்லாம் வந்து பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டிருக்காங்க ஸோ நம்ம ஐயாவுக்கு வந்து நன்றிகளை தெரிவித்து எல்லா மாணவர்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொண்டு இதே மாதிரியே நிறைய அரியர் மாணவர்கள் எல்லா வீட்லேயும் இருக்காங்க ஸோ அவங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஸோ நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பது அராத்திய செய்திகள் நன்றி பண்ணுறோம் தேர்ட் இயரில் படிச்ச டி ஓசு மாதிரி இருக்கு ஓகே படிக்க வரும்பிடு என்ன இது சத்தம் புரிமா, புரிமா, விஷயம் தெரியுமா நான் அரியர் கிளியர் பண்ணிட்டேன் என்னுடைய எத்தனை வருஷ கனவு நான் கும்பிட்டது எந்த சாமிக்கு கேட்டுச்சோ தெரியல எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு கேட்டுருச்சு நீ கத்து கொடுத்ததெல்லாம் வேஸ்டா போயிடுச்சு ஆனா இந்த வெற்றி எடப்பாடி பழனிசாமி ஐயாவையே சாரும் நீங்களாம் இந்த மாதிரி யாராவது பிச்சை போட்டு பாஸ்தானாதான் உண்டு கங்க்ராட்ஸ் ஏதோ கருகின வாடைக்கு இல்ல கிச்சன்ல ஏதோ தீயேன்னு நினைக்கிறேன் நீ போய் அத பாரு 나 போய் எல்லர்க்கு ஸ்வீட் வாங்கி வந்துறேன் ஐயா டாலி 나 பாத்துக்குறேன் ஓ சாமி ஐயா

இறுதி தேர்வுகள் தவிர முதலாம் இரண்டாம் மூன்றாம் ஆண்டு மற்றும் அரியர் தேர்வுகள் ரத்து அது மட்டுமின்றி அரியர் மாணவர்கள் எத்தனை ஆண்டுக்கு முன்பு அரியர் வைத்திருந்தாலும் அனைத்து அரியர் மாணவர்களுக்கும் தேர்ச்சி என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார் நம்ம பாஸ் ஆயிட்டோம் நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான் பாஸ் ஆயிட்டேன் அது ஒண்ணும் இல்லம்மா அவங்க அம்மாவுக்கு எல்லார் பண்ணும்போது நாலு அரியர் இருந்தது அது இப்பதான் கிளியர் ஆச்சு

யோ நீங்க என்ன ஆள் கிளியரா ஓ அப்ப டாப்பரா நீங்க யோ அப்பைய நீ இந்த சீன்ல வந்த நான் சீன் குள்ள வந்தேன் வந்த ஓ இந்தாங்க பையா இதான் கடைசி புக்கு கொஞ்சம் பார்த்து ரேட்டை போடுங்க மொத்தம் பத்து கிலோ மேடம் நூறு ரூபா நூறு ரூபாவா பையா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா போடு நான் பத்து ரூபா போடுறேன் புக் எவ்வளவு வேல்யூ தெரியுமா அரே அரே மேடம் இன்ஜினியருக்கே வேல்யூ இல்ல இன்ஜினியர் புக் என்ன வேல்யூ யாருக்கு அதுல பூ சுத்துற அதெல்லாம் முடியாது இந்த நூறு ரூபா வச்சுக்கோ ரொம்ப ஸ்ட்ரிக்டான வடக்குனா இருப்பாரு ஏய் என்னடி பண்ற மா அதா ஆரிய கிளయర్ பண்ணிட்டாங்கல இனிமே இந்த புத்தகத்தை என்ன பண்ணுது ச்சே இனிமே இந்த புத்தகத்தை சனான போட போறேன் பா திரண்டாத் ஜென்மோ குய்துல